மூன்று வேளாண் சட்டங்கள் வருது அப்படின்னா அதை இவர் ஆதரிச்சார். யார்? எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சார்.
ஆதரிச்சார்.
அப்போ அந்த வேளாண் சட்டங்கள் விவசாயிக்கு எதிரானது. அப்போ உன்னுடைய இப்போ தமிழ்நாடு அரசு திமுக அதிமுகவுக்கு வந்து பெரிய அளவில் பொருளாதார கொள்கையில் வேறுபாடு கிடையாது. ரெண்டு பேரும் அந்நிய முதலீடு சார்ந்த ஒரு வளர்ச்சி கொள்கை தான். விவசாயத்தை கைவிட்ட அந்நிய முதலீடு சார்ந்த வளர்ச்சி கொள்கை தான். இப்போ 8 வழிச்சாலை, மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன்லாம் போராடி அப்போ திமுக வந்து எழுத்துலலாம் தரல, டங்ஸ்டன் போன்ற திட்டங்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்லாம் திமுகவோட கொள்கையில் கிடையாது. திட்டம் வரும், அதுக்கு ஒப்புதல் தருவாங்க, மக்கள் போராடினி பின்வாங்குவாங்க.
பின்வாங்க. அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
அப்போ வந்து என்னன்னா இவங்களுக்கு வந்து கடலோர மேம்பாடு
இப்போ இந்த 8 வழிச்சாலைக்கு அதான் சொன்னாங்க.
ஆமாம்.
அது வந்து என்ன சொல்கிறது, விவசாயிகளை பாதிக்கிற மாதிரியான ஒரு திட்டம் அப்படி இப்படின்லாம் பேசுனாங்க.
ம்.
பெருசாக இது பண்ணாங்க டிஎம்கே. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அதனால் இப்போ உங்களுக்கு சூழலியல் விவசாயத்தை காப்பாற்றணும், விவசாய நிலங்களை காப்பாற்றணும், சுற்றுப்புற சூழலை காப்பாற்றணுன்ற ஒரு கொள்கை வந்து ரெண்டு பேருக்கும் கிடையாது. இவங்களுடைய பொருளாதார கொள்கை என்னென்னா, வெளிநாட்டுக்காரனுக்கு உனக்கு இப்போ நீ தொழிற்சங்கம், அதாவது தொழிலாளி தொழிற்சங்கம் தொடங்கக்கூடாது, நீ வந்து 12 மணி நேரம் வேலை வாங்கிக்கலாம், உனக்கு கரண்ட் ஃப்ரீயாக கொடுப்போம், இடம் ஃப்ரீயாக கொடுப்போம், நீ வந்து இங்கே முதலீடு பண்ணி ஒரு 1000 பேருக்கு வேலை கொடு. இந்த அந்நிய முதலீடு சார்ந்த ஒரு பொருளாதார கொள்கை, விவசாயத்தை கைவிட்ட ஒரு பொருளாதார கொள்கை, இதுதான் தமிழ்நாட்டில் திமுகவுடைய கொள்கையும் அதிமுகவோட கொள்கையும்.